அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
உருளைக்கிழங்கு புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், தாளிக்கிறதுக்கு இது உளுந்து, கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கடைசியாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி. இதெல்லாம் வச்சு ஒரு உருளைக்கிழங்கு புட்டு எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகணுன்னா கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சவந்த உடனே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு, பச்சை மிளகா, நசுக்கி வச்ச இஞ்சி அதையும் சேர்த்துருங்க. உப்பு மஞ்சள் அதையும் சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் பவுட்ரு அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்க இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த பத்துக்கு உடச்சி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு கோட்டை ஆகிற மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. வாசனைக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. மூடி போடாமல் உருளைக்கிழங்கு கொஞ்சம் நேரம் வேகட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வெ வெந்துருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியை தூவி கார்னிஷ் பண்ணிடலாம். இது உருளைக்கிழங்கு புட்டு. இது பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் சீக்கிரமாக ரெடி பண்ணலாம். இது காரக்குழம்பு, பருப்பு குழம்புக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.